என் பெயர் ரேணுகா. ஒரு அனாதை சிறுவன் எங்கள் வீட்டில் சுத்தம் செய்யும் வேலை செய்து வந்தான். சில நாட்களாக அவன் பயந்து நடுங்குவதை நான் கவனித்து வந்தேன். என் கணவரை பார்க்கும் போதெல்லாம் அவன் முகம் வெளுத்து போய்விடும். ஒரு இரவு நள்ளிரவில் தண்ணீர் குடிக்க எழுந்தபோது அடுத்த அறையில் இருந்து வந்த ஒலிகள் என்னை நடுங்க வைத்தன. யாரோ அழுவதும் கத்துவதும் கேட்டு நான் மெதுவாக இருட்டில் அந்த அறைக்குள் நுழைந்து விளக்கை போட்டேன். என் முன்னால் தெரிந்த காட்சியை பார்த்ததும் கோபத்தால் என் ரத்தம் கொதித்தது. என் பார்வை என் கணவன் மீது பதிந்தது. எங்கள் திருமணம் நடந்து ஒரு வருடமே ஆகியிருந்தது. ஆனால் எங்கள் உறவில் அந்த நெருக்கம் இதுவரை இல்லை. திருமணத்தின் தொடக்கம் எல்லா ஜோடிகளுக்கும் அழகாக இருக்கும். ஆனால் என் கணவர் இப்போது என்னை தவிர்க்க ஆரம்பித்து விட்டார். ஆரம்பத்திலிருந்தே எனக்கு புரிந்துவிட்டது. அவருக்கு திறந்த உறவுகளில்தான் ஆர்வம் அதிகம். மாதத்தில் ஒரு முறை மட்டுமே நாங்கள் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்போம். என் அம்மா அடிக்கடி சொல்வாள், ஒரு பெண் தன் கணவனை எப்போதும் தன்னை நோக்கி ஈர்க்க வைக்க வேண்டும் என்று. ஆனால் எனக்கும் அவருக்கும் இடையே இருந்த தூரமும் தயக்கமும் என்னால் அவரிடம் அதிகம் பேச முடியாதபடி செய்தது. ஆனால் இன்று நான் முடிவு செய்து விட்டேன். ஒரு ஆணுக்கு உணர்ச்சிகள் இருப்பது போல ஒரு பெண்ணுக்கும் உணர்ச்சிகள் உண்டு என்பதை அவரிடம் பேசியே தீருவேன். நான் என் இடத்திலிருந்து எழுந்து அவரிடம் செல்ல போனேன். அதே நிமிடம் அவர் திடீரென எழுந்து எதுவும் சொல்லாமல் வெளியேறினார். அவரது அந்த அமைதியற்ற நடத்தை என்னை உள்ளூர அலட்டியது. சிறிது நேரம் அறையில் உட்கார்ந்திருந்தேன். பிறகு திடீரென எழுந்து சமையலறை நோக்கி நடந்தேன். சமையலறையின் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவர் அங்கே ஏதோ வேலையாக இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் உள்ளே இருந்து வந்த குரல் என் கால்களை நிறுத்தியது. என் கணவன் கூறினார், ராஜு, நான் உனக்கு சொன்னேன், உன் வாயை மூடி வை. பக்கத்து வீட்டு வினிதா அத்தையிடம் ஏன் சொன்னாய் என்று. அந்த சிறுவன் வயது பன்னெண்டு இருக்கும். அவன் பயந்து நடுங்கிக் கொண்டு என் கணவரை பார்த்து கொண்டிருந்தான். என் கணவர் ஏதோ சொல்வதற்கு முன்பாகவே நான் சமையலறைக்குள் நுழைந்து ராஜுவை என் பின்னால் தள்ளிவிட்டு, என்ன ஆயிற்று உங்களுக்கு? இவன் திடீரென என்ன சொல்லிவிட்டான் வினிதா அத்தையிடம் என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டதும் என் கணவர் முகம் வெளுத்து போயிற்று. என்னை பார்த்து, நீ உள்ளே மொபைல் பார்த்து கொண்டிருந்தாய் இல்லையா? வெளியே ஏன் வந்தாய் என்று கூறினார். நான் பதிலளிப்பதற்கு முன்பாகவே ராஜு நடுங்கும் குரலில் என்னிடம், நான் என் அறைக்கு போகலாமா என்றான். நான் அவனை பார்த்தேன். மிகவும் பயந்து நின்று கொண்டிருந்தான். மெதுவாக தலையை ஆட்டினேன். அவன் உடனே ஓடி தன் அறைக்குள் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டான். நான் என் கணவரை நோக்கி பார்த்தபோது அவர் மீண்டும் கோபத்துடன் கத்தினார், என் விஷயங்களில் தலையிடாதே. இந்த சிறுவன் நமது வீட்டு விஷயங்களை பக்கத்து வீட்டு பெண்ணிடம் சொல்கிறான். நான் அவனை திட்டக்கூடாதா என்றார். நான் உடனடியாக பதிலளித்தேன், என்ன விஷயங்கள்? நம்மிடையே ஏதாவது சண்டை நடந்ததா?
பணப்பிரச்சனையும் இல்லை, கஷ்டமும் இல்லை. அப்படி என்றால் நம் இருவருக்கும் இடையே எந்த நெருக்கமும் இல்லாத நிலையில் அவன் யாரிடம் என்ன சொல்ல போகிறான்? நம்முடைய உறவில் எந்த நெருக்கமும் இல்லையே, அதை பற்றி அவன் வேறு யாரிடம் சொல்ல போகிறான்? நான் மேலும் ஏதோ சொல்ல போனேன். அதற்குள் என் கணவர் என் கையை பிடித்து இழுத்து, உன் விஷயங்களை உன்னிடமே வைத்துக்கொள், நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வேன். இது என் விஷயம், இந்த வீடு என்னுடையது, இங்கு என் விதிமுறைகள் தான் நடக்கும் என்று கூறிவிட்டு என்னை ஒரு தள்ளு தள்ளிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டார். நான் அப்படியே மரமாக நின்றுவிட்டேன். சில நாட்களாக என் கணவனின் நடத்தை மிகவும் மாறி போயிருந்தது. இதை நான் முன்பே உணர்ந்திருந்தேன். அந்த சிறுவன் என் கணவனிடம் மிகவும் பயந்து கொண்டிருந்தான். என் கணவன் பெயர் ஆதி. அவர் எங்கே இருந்தாலும் அவன் அங்கிருந்து ஓடி போய்விடுவான். இது ஏன் நடக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டுமே உறுதி, ஆதி மற்றும் அந்த சிறுவனிடையே ஏதோ நடந்து கொண்டிருந்தது. அதை பற்றி நான் முற்றிலும் அறியாதவளாக இருந்தேன். சில நாட்களுக்கு முன்பு நான் சந்தைக்கு சென்றிருந்தேன். அங்கு ராஜு மக்களின் கடைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். ஒரு கடையின் முன் துடப்பம் வைத்து சில கடைகளில் துணிகளை சரி செய்து மடித்து வைத்துக் கொண்டிருந்தான். முதன்முறையாக ஒரு சிறுவன் மீது எனக்கு உண்மையான பாசம் ஏற்பட்டது. அவனுக்கு வயது பன்னெண்டு இருக்கும். நான் அவனிடம் அவன் பெயர் என்னவென்று கேட்டேன். அவன் சொன்னான், என் பெயர் ராஜு. அப்பா இறந்து போன பிறகு இப்போது வீட்டில் சம்பாதிப்பவன் நான் மட்டுமே. அம்மா இருக்கிறாள், இரண்டு சின்ன சகோதரிகள் இருக்கிறார்கள். எல்லோரின் பொறுப்பும் என் தோள்களில்தான். அதனால் இந்த சிறிய வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது. நான் அவனிடம் அடுத்த கேள்வி கேட்க போனேன். நீ ஏன் வேலை செய்கிறாய்? பள்ளிக்கு ஏன் போகவில்லை? ஆனால் அவன் பதில் கேட்டு என் இதயம் வலித்தது. பல நாட்களாக நான் ஒரு வேலைக்காரியை தேடிக்கொண்டிருந்தேன், வீட்டு வேலைகளில் எனக்கு உதவுவதற்கு. நான் உடனே கேட்டேன், இந்த வேலைகளுக்கு எவ்வளவு பணம் கிடைக்கிறது? அவன் சோகமான குரலில் சொன்னான், தினசரி இருநூறு அல்லது முன்னூறு ரூபாய் கிடைக்கும். என் இதயம் ஒரு வலியால் நிரம்பியது. நான் மனதிற்குள் முடிவு செய்தேன், ஆதியிடம் அனுமதி வாங்கி ராஜுவை என் வீட்டில் வேலைக்கு வைத்துக் கொள்வேன் என்று. வெளியிலிருந்து பொருட்களை கொண்டு வருவது, சிறிய சிறிய வீட்டு வேலைகளை செய்வது போன்றவற்றில் அவன் எனக்கு நிறைய உதவி செய்வான். அதற்கு பதிலாக அவனுக்கு சம்பளமும் கிடைக்கும். வீட்டிற்கு வந்ததும் நான் ஆதியிடம் இதை பற்றி பேசினேன். அவருக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அவர் மிகவும் திறந்த மனம் உள்ளவர். மாறாக ஆர்வத்துடன் சொன்னார், ஆமாம், அந்த சிறுவனை வீட்டுக்கு அழைத்து வா, நமக்கும் சுலபமாக இருக்கும். நீ எல்லாவற்றையும் தனியாக செய்ய வேண்டியதில்லை, எனக்கும் கவலையில்லை.
அந்த நாள் ஆதியின் நடத்தை கொஞ்சம் மாறுபட்டிருந்தது. அவ்வளவு அன்பாக பேசுவது அவரது இயல்புக்கு மாறானது. ஆனால் நான் மௌனமாக இருந்தேன். மறுநாள் நான் ராஜுவிடம் சென்று என் யோசனையை சொன்னேன். அவன் உடனே சம்மதித்தான். நான் அவனுக்கு அதிக சம்பளம் கொடுப்பதாக வாக்களித்திருந்தேன். அதனால் அவன் மறுக்க முடியவில்லை. அடுத்த நாள் காலையில் அவன் எங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டான். முழு நாளும் அவன் மிகவும் கடினமாக வேலை செய்தான். ஒரு வேளை மாடியை சுத்தம் செய்தான், மற்றொரு வேளை அறையை, சமையலறையில் எனக்கு உதவினான். எனக்கு நிறைய வசதியாக இருந்தது. அவன் ஒரு அனாதை. ஆனால் அவன் மீது எனக்கு மிகவும் கருணை ஏற்பட்டது. நாள் முழுவதும் வேலைகள் சாதாரணமாக முடிந்தன. இரவு நேரத்தில் ஆதி வீட்டிற்கு வந்தார். சிறிது நேரம் ராஜுவுடன் பேசிக் கொண்டிருந்தார். நான் மௌனமாக அவர்களை பார்த்து கொண்டே இருந்தேன். ஒரு கணம் எனக்கு தோன்றியது, ஆதி அவனை முன்பே தெரிந்தவர் போல் இருக்கிறாரா? நான் ஒரு இரண்டு முறை கேட்டேன். ஆனால் அவர் பதில் சொல்லவே இல்லை. அரை மணி நேரம் கழித்து அவர் ராஜுவுடன் கூறினார், இங்கே வேலை செய்யணும்னா சில நிபந்தனைகள் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கேயே தங்கணும். இரவு எந்த நேரத்திலும் நீ தேவைப்படலாம். அதனால் வீட்டுக்கு சொல்லிவிடு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு, அதிலும் இரவுக்குள் திரும்பி வர வேண்டும் என்றார். நான் திடுக்கிட்டேன். இப்போது என்ன நிபந்தனைகள்? நான் ஏதோ சொல்ல போனேன். அதற்குள் ஆதி குறுக்கிட்டார். இல்லை ஆதி, இவன் அப்பா சில நாட்களுக்கு முன்புதான் இறந்திருக்கிறார். இவன் இங்கே வந்தால் இவன் அம்மா மிகவும் கவலைப்படுவாள் என்றேன். நான் மேலும் பேசுவதற்குள் என் கணவர் சத்தமான குரலில் கத்தினார். வாயை மூடு, இது ஆண்களின் விஷயம், பெண்கள் இப்படி முடிவெடுக்க முடியாது. அவர் சொன்ன வார்த்தைகளால் நான் மரத்து போய் நின்றேன். திருமணத்திற்கு பிறகு முதல் முறையாக அவர் என்னை இவ்வளவு கடுமையாக திட்டினார். ஒரு அந்நிய சிறுவன் முன்னிலையில். நான் பேசாமல் இருந்துவிட்டேன். ராஜு மெதுவாக சொன்னான், சார், இது சாத்தியமில்லை. என் அம்மா அனுமதிக்க மாட்டாள். நான் இரவு வரை தங்கிவிட்டு பிறகு வீட்டுக்கு போகிறேன் என்றான். ஆனால் ஆதியின் அடுத்த வார்த்தை ராஜுவை யோசிக்க வைத்தது. நான் உனக்கு மாதம் நானூறு ரூபாய் தருகிறேன், சரியா இல்லையா? நான் ஆதியை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். இவருக்கு என்ன ஆகிவிட்டது? நான் இவ்வளவு பெரிய தொகை கொடுக்க ஆதரவாக இல்லை. ஆனால் என்னை பேச விடவே இல்லை. ராஜு பதிலளித்தான், சரி சார், நான் அம்மாவிடம் கேட்டு நாளை காலையில் சொல்கிறேன். அவள் அனுமதி இல்லாமல் நான் எதையும் முடிவு செய்ய முடியாது என்றான். நான் மனதிற்குள் யோசித்தேன், இந்த சிறுவனை இரவு நேரத்தில் வைத்துக் கொள்வது ஆபத்தானது. அதை ஆதியிடம் விளக்க வேண்டும். ஆனால் அந்த இரவு அவர் என் பேச்சை கேட்கவே இல்லை.
நான் எவ்வளவு சொன்னாலும் அவர் கோபத்துடன் சொன்னார், உன்னை விட நான் நன்றாக புரிந்து கொள்கிறேன். அந்த குழந்தை ஏதாவது திருடினாலும் என்ன, உனக்கு ஏன் இவ்வளவு பயம் என்றார். நான் பதிலளித்தேன், அவன் வயது பன்னிரண்டு தான். அவன் ஏன் திருடுவான்? மேலும் நீங்கள் நானூறு ரூபாய் கொடுக்கிறீர்கள். இது மிக பெரிய தொகை. இவ்வளவு பணம் யாரும் வேலைக்காரனுக்கு கொடுப்பதில்லை என்றேன். ஆனால் ஆதி காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. நானூறு ரூபாய் என்பது சிறிய தொகை இல்லை, குறிப்பாக பன்னெண்டு வயது சிறுவனுக்கு. அவர் உடனே அனுமதி கொடுத்து விட்டார். அடுத்த நாளே ராஜு தன் பொருட்களை கொண்டு வந்தான். ஆனால் ஒரு வாரம் கழித்து அவனிடம் மாற்றம் தெரிந்தது. முன்பு மகிழ்ச்சியாக பேசிய ராஜு இப்போது பயந்து நடுங்கினான். இது ஏன்? எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் இப்போது பார்த்த காட்சி என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சிறிது நேரம் சமையலறையில் நின்றுவிட்டு பின்னர் என் அறைக்கு திரும்பினேன். என் கணவன் லேப்டாப்பில் வேலையில் ஈடுபட்டிருந்தார். நான் மெதுவாக அவர் அருகே சென்றேன். அவருக்கு அருகில் அமர்ந்து உங்களுடன் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்றேன். என் வார்த்தைகள் முடியும் முன்பே அவர் திடீரென கத்தினார். உனக்கு எப்படி புரியவில்லை? இது ஒரு சாதாரண விஷயம் என்று சொன்னேனே, ஏன் தொந்தரவு செய்கிறாய் என்றார். நான் உடனடியாக பதிலளித்தேன், ஆதி, நான் ராஜுவை பற்றி பேசவில்லை, என்னுடைய விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் ஏன் இப்படி கத்துகிறீர்கள் என்றேன். நான் மேலும் பேசுவதற்குள் அவர் என் முகத்தில் ஒரு அறைவிட்டு, உன் பேச்சை நிறுத்து, போய் சும்மா படுத்துக்கொள் என்றார். அவரின் இந்த நடத்தை என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த அடி என்னை மிகவும் பாதித்தது. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்தது. அவர் ஏதோ ஒன்றால் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்தார். அதனால் தான் இப்படி நடந்து கொண்டார். நான் மௌனமாக எழுந்து படுக்கையில் போய் படுத்தேன். ஆனால் கண்ணீர் கொட்டியது. எங்கள் திருமணத்துக்கு ஒரு வருடமே ஆகியிருந்தது. அதிலும் முதல் முறையாக அவர் என் மீது கை தூக்கி இருந்தார். திருமணத்தின் போது என் அப்பா என்னை கட்டியணைத்து ஒரு வார்த்தை மட்டுமே சொல்லியிருந்தார். எப்போதாவது உன் மனம் இங்கே திரும்பினால் அல்லது அவன் உன்னை நேசிக்கவில்லை என்றால் திரும்பி வா, எங்கள் வீட்டு கதவு எப்போதும் உனக்காக திறந்திருக்கும் என்று. ஆனால் நான் என் வீட்டுக்கு செல்ல விரும்பினேன். ஆனால் இவ்வளவு சிறிய விஷயத்திற்காக என் வாழ்க்கையை நான் உடைக்க விரும்பவில்லை. அழுது கொண்டே நான் எப்போது தூங்கி போனேன் என்றே தெரியவில்லை. ஆனால் சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு கூச்சல் ஒலி என் காதில் விழுந்தது. முதலில் அது என் மனதின் பிரம்மை என்று நினைத்து மீண்டும் தூங்கினேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து மீண்டும் அதே வலி நிறைந்த கூச்சல் கேட்டது.
உடனே என் உறக்கம் கலைந்தது. நான் கனத்த தூக்கத்தில் இருந்ததால் என்ன நடக்கிறது என்று சிறிது நேரம் புரியவில்லை. மனம் தெளிந்ததும் சற்று முற்றும் பார்த்தேன். அறையில் என் கணவர் இல்லை. அவர் எங்கே போனார்? படுக்கையிலிருந்து இறங்கியதும் மீண்டும் அதே கூச்சல். கவனத்துடன் கேட்டபோது அது ராஜுவின் குரல் என புரிந்தது. அவன் என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்திக் கொண்டிருந்தான். நான் உடனே செருப்பை அணிந்து அறைக்கு வெளியே வந்தேன். அவன் அறையின் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் ஏன் விளக்கு? நான் முன்னேறியதும் திடீரென அவன் அறைக்கதவு திறந்தது. என் கணவர் வெளியே வந்தார். வியர்வையில் நனைந்த முகம், சிதறிய முடிகள், குழப்பமான ஆடைகள். ஒரு கணம் நான் அப்படியே உறைந்து போனேன். அவர் என்னை பார்த்ததும் திகிலடைந்தார். நான் ஏதோ சொல்வதற்குள் அவர் விரைவாக தம் அறைக்குள் சென்று விட்டார். என் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டது. மனதில் பல சந்தேகங்கள். குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் கதைகளை நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேனே. என் கால்கள் முன்னேற மறுத்தன. சிறிது நேரம் அப்படியே நின்றேன். பிறகு தன்னிச்சையாக ராஜுவின் அறையை நோக்கி நடந்தேன். கதவின் கைப்பிடியை தொடும் தருணத்தில் என் கணவர் என் கையை பிடித்து இழுத்து அவர் என்னை அறைக்குள் இழுத்துச் சென்று படுக்கையில் வீசி எறிந்தார். சற்று முன்பு நான் உன் மீது கை தூக்கினேன், உன்னை தாழ்த்தினேன். இனி உன் விஷயங்களை நீயே பார்த்துக்கொள். என் விஷயங்களில் தலையிடாதே. உனக்கு எதுவும் புரியவில்லையா? ராஜுவின் சம்பளம் நான் தருகிறேன். அவனுடன் நான் என்ன செய்தாலும் அது என் விஷயம். நீ யார் இடையில் பேச என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு நான் திடீரென கத்தினேன். நீங்கள் பைத்தியமாகிவிட்டீர்கள் ஆதி. உங்கள் மூளை கெட்டுவிட்டதா? என்ன செய்ய முயற்சிக்கிறீர்கள்? அந்த குழந்தையுடன் என்ன செய்தீர்கள்? நான் பதற்றத்தில் இரண்டு மூன்று கேள்விகளை வீசினேன். ஆனால் அவரிடம் எந்த பதிலும் இல்லை. அரைக்கதவை மூடிக்கொண்டே சொன்னார், அமைதியாக தூங்கு, இல்லையென்றால் நான் உனக்கு காட்ட விரும்பாத என் மற்றொரு தோற்றத்தை காண்பேன் என்றார். நான் அப்படியே மரத்து போனேன். மௌனமாக என் முடிகளை சீராக்கிக் கொண்டு படுக்கையில் படுத்தேன். இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. அவர் என்னுடன் படுத்ததும் என் கையை பிடித்துக் கொண்டு எச்சரித்தார், படுக்கையிலிருந்து இறங்க முயற்சிக்காதே, அமைதியாக படுத்துக்கொள் என்று. எனக்கு எதுவும் சரியாக தெரியவில்லை. ஏதோ தவறு நடந்து கொண்டிருந்தது. ராஜு பாதுகாப்பில் இல்லை என்பதே என்னை அச்சுறுத்தியது. நீண்ட நேரம் அவனை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தேன். என் கணவரின் பிடி மிகவும் கடுமையாக இருந்தது. என் மணிக்கட்டில் வலி எடுத்தது. பல முறை கெஞ்சினேன் கையை விடுவிக்க. ஆனால் அவர் தளரவே இல்லை. அடுத்த நாள் காலை சூரியன் முழு ஒளியுடன் உதயமானது. நான் உடனே அறையிலிருந்து வெளியே வந்தேன். ராஜு வழக்கம் போல் காலை உணவு தயாரித்துக் கொண்டிருந்தான். காலை டீ செய்யும் பொறுப்பை நான் அவனிடமே விட்டிருந்தேன். நான் எதுவும் சொல்வதற்கு முன்பாகவே அவனது நிலை என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவனது கழுத்தில், கன்னங்களில் மற்றும் கைகளில் பற்களின் குறிகள் தெளிவாக தெரிந்தன.
குழந்தையின் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. கண்களுக்கு கீழே கருப்பு வட்டங்கள், முகத்தில் நீல புள்ளிகள். நான் பேசுவதற்குள் அவன் முன்கூட்டியே சொன்னான், அக்கா, டீ போட்டுவிட்டேன், நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாமா? அவனது தளர்ந்த நிலை என்னை மிரள வைத்தது. நான் தலையை அசைத்தேன். அவன் மௌனமாக தன் அறைக்குள் சென்றான். ஆனால் பல விஷயங்கள் எனக்கு புரிந்துவிட்டன. அந்த குழந்தை இந்த வீட்டில் பாதுகாப்பற்று இருப்பது இப்போது தெளிவாகி இருந்தது. கண்களில் இருந்து கண்ணீர் ஓடியது. இதயம் யாரோ அழுத்தி பிடிப்பது போல் இருந்தது. நான் தரையில் உட்கார்ந்தேன். என் கணவர் இவ்வளவு தாழ்ந்தவராக மாறிவிடுவார் என்று நான் ஒருபோதும் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டேன். நீண்ட நேரம் அப்படியே உட்கார்ந்திருந்தேன். பிறகு தைரியம் கூட்டி அறைக்குள் நுழைந்தேன். அவரை நேரடியாக எதிர்கொள்ள திட்டமிட்டேன். ஏனென்றால் நான் நேரடியாக கேட்டால் அவர் மறுத்து விடுவார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த அப்பாவி குழந்தையின் வாழ்க்கை இன்னும் மோசமாகாதிருக்க நான் விரும்பினேன். நான் முடிவு செய்தேன், அவருக்காக காலை உணவு நானே தயாரிப்பேன். பிறகு மௌனமாக ராஜுவின் அறைக்குள் நுழைந்தேன். அவன் கடும் காய்ச்சலில் வெதும்பிக் கொண்டிருந்தான். அவன் நெற்றியை தொட்டபோது என் இதயம் வலித்தது. உடனே டாக்டரை அழைத்தேன். சிறிது நேரத்தில் ஒரு பெண் டாக்டர் வந்தார். ராஜுவை பரிசோதித்தவுடன் அவர் அதிர்ச்சியடைந்து, இந்த குழந்தையுடன் யார் இந்த கொடுமையை செய்திருக்கிறார்கள்? இது போலீஸ் வழக்கு. இந்த குழந்தையுடன் வன்முறை நடக்கிறது. நீங்கள் என்னை சாதாரணமான சோதனைக்கு அழைத்தீர்களா என்று கோபத்துடன் கேட்டார். டாக்டரின் வார்த்தைகளை கேட்டு நான் மேலும் வருத்தமடைந்தேன். தலையை குனிந்து எல்லாவற்றையும் சொன்னேன். அவர் கோபத்துடன், உங்கள் திட்டம் என்ன? இந்த குழந்தைக்கு நீதி கிடைக்குமா? அல்லது உங்கள் கணவனின் கைகளில் இதை தினமும் சாகடிக்க விட்டுவிடுவீர்களா என்று கேட்டார். நான் உடனே, நான் நீதி கொடுப்பேன். நான் இப்படி இல்லை. ஆனால் என் கணவனை தவறு செய்யும் தருணத்தில் நான் சரியாக பிடிக்க வேண்டும். அவர் தவறை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள மாட்டார். எனக்கு ஆதாரம் தேவை என்றேன். டாக்டர் சில வழிகாட்டுதல்களை கொடுத்துச் சென்றார். நான் ராஜுவின் அருகில் அமர்ந்து அவன் நெற்றியில் குளிர் துண்டுகளை வைத்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரம் கழித்து அவன் நிலைமை சற்று நல்லாயிற்று. ஆனால் அவன் என்னை பார்த்து மிகவும் பயந்தான். நான் அவன் தலையில் கை வைத்து, ராஜு, எனக்கு எல்லாம் தெரியும். ஆதி இரவின் இருளில் உன்னுடன் என்னென்ன செய்கிறான்? ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டேன். அவன் பேச முடியாமல், அக்கா, நான் உங்களிடம் சொல்ல முடியாது, அவர் என்னை கொன்று விடுவார் என்றான். நான் உறுதியாக, உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, உண்மையை சொல், நான் என்னால் முடிந்ததை செய்கிறேன், மனதில் தைரியம் வை என்றேன். அவன் அழுது கொண்டே, அக்கா, அவர் என்னை கொன்று விடுவார், நான் சாக விரும்பவில்லை. நான் எங்கள் வீட்டின் ஒரே ஆதாரம். நான் இறந்தால் என் அம்மாவுக்கும் சகோதரிகளுக்கும் என்ன ஆகும்? அவர்களின் பொறுப்பை யார் ஏற்க முடியும் என்று கத்தினான். அவன் வார்த்தைகள் என் கண்களில் நீரை வரவழைத்தன. அவனை என் மார்போடு அணைத்து, பயப்படாதே, உன்னை யாரும் தொட முடியாது, நான் என் உயிரை வைத்தும் உன்னை காப்பாற்றுவேன். நீ இப்போது உன் வீட்டுக்கு போ. நான் அழைக்கும் வரை இங்கு வராதே என்றேன். அவன் பதற்றத்துடன், ஆனால் நான் இந்த வேலையை விட்டால் எங்கள் வீட்டு செலவு எப்படி நடக்கும்? சார் மிகவும் கெட்டவர். ஆனால் அவர் எனக்கு உதவி செய்கிறாரே. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றான். நான் நீண்ட நேரம் மௌனமாக இருந்தேன். அவன் வேலை போனால் அவனுக்கு வேறு வேலை கிடைக்காது என்பது எனக்கு தெரியும். ஆனால் அவன் வாழ்க்கை அழிந்து கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும். கடைசியாக நான் அவனை பார்த்து, உன் அம்மாவை என்னிடம் அறிமுகப்படுத்த முடியுமா? என்னை உன் வீட்டுக்கு அழைத்துச் செல்லலாமா என்று கேட்டேன். அவன் மகிழ்ச்சியாக, சரி வாருங்கள், எங்கள் வீட்டு கதவு எப்போதும் உங்களுக்கு திறந்திருக்கும் என்றான். நான் அவனுடன் அவன் வீட்டுக்கு சென்றேன். அவன் மிகவும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன். வீட்டில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை. நான் ஒரு கட்டிலில் அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அவன் அம்மா தலைமுடியுடன் வந்தார். தன் மகனை பார்த்து மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் அவன் நிலையை கண்டதும் அவர் கண்களில் பயம் தெரிந்தது. அவள் உடனே புரிந்து கொண்டு, உனக்கு காய்ச்சலா? என்ன ஆயிற்று என் மகனே என்று கேட்டாள். ராஜு அவளது கையை பிடித்து, அம்மா, முதலில் என் அக்காவை சந்தியுங்கள் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்டு அவள் உணர்வு வந்தவளாய் என்னை பார்த்தாள். என்னை கண்டதும் உடனே என் பக்கம் வந்து, வணக்கம் அக்கா, நான் உங்களை பார்க்கவில்லை, மன்னிக்கவும், எல்லாம் சரிதானே என்றாள். அவளது மகிழ்ச்சி பார்க்க தகுந்ததாக இருந்தது. ஏழை மக்களின் வீடுகளில் அவர்களது குழந்தைகளை யாராவது பெரியவர்கள் கவனித்தால் அவர்களது நடத்தை முற்றிலும் மாறுபட்டிருக்கும். நான் அந்த பெண்ணை உட்கார சொன்னேன். எனக்கு தெரியும் நான் என் கணவனுக்கு எதிராக ஒரு பெரிய படி எடுக்கிறேன் என்று. இதனால் என் வாழ்க்கை பாழாகலாம். ஆனால் ஒரு மனிதனாக இந்த ஏழை குழந்தைக்கு உதவுவது என் கடமை. அந்த பெண்ணின் கையை பிடித்து நான் உங்களிடம் தனியாக பேச வேண்டும் என்றேன். அவள் என்னை ஒரு கேள்வி நிறைந்த பார்வையுடன் பார்த்து, அக்கா, எல்லாம் சரிதானே? என் குழந்தை ஏதாவது தவறு செய்து விட்டானா என்று கேட்டாள். நான் தலையை அசைத்து, வெறும் பத்து நிமிடங்கள் என் பேச்சை கேளுங்கள் என்றேன். அவள் தலையை சிறிது சாய்த்து ராஜுவையும் தன் சிறுமிகளையும் வெளியே விளையாட அனுப்பினாள். இப்போது வீட்டில் நானும் அவளும் மட்டுமே இருந்தோம். நான் தலையை குனிந்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவளிடம் சொன்னேன். உடனே அவள் எழுந்து நின்று, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இது பொய்தானே? இது உண்மையில்லை என்றாள். நான் அவள் கையை பிடித்து கண்களில் பார்த்து, இந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கும் என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் இது என் வாழ்க்கையையும் சிரமமாக்கியுள்ளது.
இப்போது எனக்கு உங்கள் உதவி மட்டுமே வேண்டும் என்றேன். அவள் கூறினாள், நான் உங்களுக்கு உதவ தயாராக உள்ளேன். என் அப்பாவி குழந்தை இப்படி அழிவதை நான் பார்க்க முடியாது. நான் உடனே போலீசில் புகார் செய்யுங்கள் என்றேன். முதலில் அவள் பயந்தாள். நான் அவனை வேலையிலிருந்து நிறுத்தி விடுகிறேன் என்றாள். நான் சொன்னேன், நீங்கள் அவ்வாறு செய்தால் அந்த மனிதனுக்கு இன்னும் துணிவு கிடைக்கும். நீங்கள் ஒரு முறை புகார் செய்யுங்கள், மீதமுள்ளவற்றை நான் கவனித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவாகாது. இந்த மாதத்தின் சம்பளமும் ராஜுவுக்கு கிடைக்கும். அவள் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு இறுதியாக சம்மதித்தாள். அவள் என்னுடன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என் கணவனுக்கு எதிராக புகார் செய்தாள். போலீஸ் இன்ஸ்பெக்டர் மிகவும் ஆச்சரியமடைந்தார். ஏனெனில் நானும் அங்கே இருந்தேன். அவர் பல முறை என்னிடம் கேள்விகள் கேட்டார். மேடம், நீங்களே உங்கள் கணவனுக்கு எதிராக சாட்சி கூறுகிறீர்களா? நான் தலையை அசைத்தேன். உடனே ராஜுவின் மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டு உண்மை வெளியானது. இரண்டு நாட்களில் ஆதி கைது செய்யப்பட்டான். பிறகு நிறைய சிக்கல்கள் இருந்தன. ஆனால் இந்த முறை சட்டம் எங்கள் பக்கம் இருந்தது. இவ்வளவு எளிதாக ஒரு குழந்தையுடன் இது நடக்க முடியாது. என் வீட்டார் என்னை மிகவும் பாராட்டினர். யாரும் என்னை குறை சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், ஒரு ஆணாக இருந்தும் ஒரு குழந்தையுடன் இப்படி நடந்து கொள்ளும் ஒருவனுடன் வாழ்வது சரியல்ல என்று. அவன் இனி ஒரு ஆண்மகனாக இல்லை. என் பெற்றோர்கள் கூட அவனுடன் வாழ என்னை அனுமதிக்கவில்லை. விவாகரத்து ஆவணங்களுடன் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றபோது அவன் சொன்னது ஒன்றே, நீ என் வார்த்தைகளை கேட்கவே இல்லை. நான் ஏன் இவ்வளவு செய்கிறேன் என்று கேட்கவே இல்லை. உன் இஷ்டம் போல் நடந்து கொண்டாய். நான் உன்னை ஒருபோதும் மன்னிக்க மாட்டேன் என்றான். அவன் சொல்வதை கேட்டு நான் சொன்னேன், உன் கதையை கேட்க எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. நீ ஒரு குற்றவாளி. குற்றவாளிகளை மன்னிக்க முடியாது. ஆனால் அவன் கைகூப்பி மன்னிப்பு கேட்டான். நான் மௌனமாக இருந்தேன். பிறகு அவன் அருகே அமர்ந்து அவன் தலைகுனிந்து சொன்னான், நான் பதினைந்து வயதிலிருந்தே இந்த தீய வழக்கத்தில் சிக்கிவிட்டேன். எனக்கு இது மிகவும் பொதுவான விஷயமாகிவிட்டது. என் பெற்றோர் சிறு வயதிலேயே இறந்து விட்டார்கள் என்பது உனக்கு தெரியும். என் அண்ணனே என்னை வளர்த்தான். அவனால் தான் நான் ஒரு ஹாஸ்டலில் சேர்ந்தேன். அங்கே சில கெட்ட பையன்களுடன் நட்பு ஏற்பட்டது. அவர்கள் இதை மகிழ்ச்சியாக செய்தார்கள். எனக்கு இது பிடிக்கவில்லை. மறுத்தும் பார்த்தேன். ஆனால் படிப்படியாக நானும் இதில் சிக்கிவிட்டேன். திருமணத்திற்கு முன் இதை ரகசியமாக செய்து வந்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு இது மிகவும் கடினமாகிவிட்டது. எனக்கு உன்னிடமிருந்து எந்த ஆறுதலும் கிடைக்கவில்லை. அதனால்தான் நான் ராஜுவுடன் இதை தொடங்கினேன்.
ஆனால் நான் என்ன செய்வேன்? என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் எவ்வளவு எளிதாக என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தான். நான் அவனை பார்த்து சொன்னேன், உங்கள் காரணமாக ஒரு சிறிய குழந்தையின் மனதும் ஆன்மாவும் எவ்வளவு பாதிக்கப்பட்டுள்ளது என்பது நான் சொல்ல முடியாது. அவன் எந்த மன உளைச்சல்களில் இருந்து கடந்து செல்ல போகிறான் என்பதை அறிய முடியாது. இறைவனிடம் ஒரே பிரார்த்தனை, அவன் உங்களைப் போல ஆகக்கூடாது என்பதுதான். நான் விவாகரத்து பெற்று வீடு திரும்பினேன். சரியாக ஒரு வாரம் கழித்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து செய்தி வந்தது, என் கணவன் தற்கொலை செய்து கொண்டு விட்டான் என்று. இதை என்னால் பேச முடியவில்லை. அவனுக்கு என்ன நேர்ந்தது? எனக்கு எதுவும் புரியவில்லை. என் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரவில்லை. ஏனெனில் என்னால் அப்படி ஒரு மனிதனுக்காக அழ முடியாது. அது பாவம். இந்த சம்பவத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம், நாம் நமது குழந்தைகளின் மீது கூர்ந்து கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்கள் இல்லையென்றால் அந்த பொறுப்பு அண்ணன் தம்பிகளுடையது. அவர்கள் எங்கே வேலை செய்கிறார்கள், யாருடன் பழகுகிறார்கள், எந்த சூழலில் வாழ்கிறார்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். ஒரு வீட்டில் பெரிய அண்ணன் இருந்தால் அவன் மனைவியும் ஒரு பாதுகாவலன் தான். அவளும் குழந்தைகளின் பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பல அப்பாவி குழந்தைகள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகி அழிந்துவிட்டனர். ஆதி போன்ற மிருகங்கள் அவர்களின் வாழ்க்கையை சூறையாடிவிட்டனர். இது தொடராமல் இருக்க மேலும் சட்டத்தை கடுமையாக்க வேண்டும். இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.